பாரிஜாத சீரியல்ல இருந்து அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ராவை தான் காட்டுறாங்க. சுபத்ரா வந்து முகூர்த்தத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. எங்கள் ரெண்டு மருமகளையும் காணலை, அவங்களுக்கு மேக்கப் பண்ணதுக்காக அனுப்பி விடணும்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ஸ்ரீஜாவை கூப்பிடுறாங்க. என்ன ஸ்ரீஜா, உனக்கு மேக்கப் பண்ணதுக்காக வேண்டாமா, அங்கே எல்லா ஏற்பாடுமே நடந்துட்டு இருக்குது, இன்னும் முகூர்த்தத்துக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்குது, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கும்போது உடனே ஸ்ரீஜாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வர்ஷினியும் கூப்பிடவும் உடனே வந்து ஸ்ரீஜாவும் சிந்தாமணி சொல்கிறாங்க, வர்ஷினிக்கு இப்போ என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்னம்மா ஆளுக்கு ஒவ்வொரு தடவையாக போக முடியும், ரெண்டு பேருமே இப்போ மேக்கப் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஸ்ரீஜா வந்து வர்ஷினியை பார்த்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி வா கிளம்பு அப்படின்னு சொல்லவும் உடனே வர்ஷினி அதுக்கப்புறம் ஸ்ரீஜா சிந்தாமணி எல்லாருமே வந்து அவங்க பியூட்டி பார்லருக்கு கிளம்புறாங்க. அப்போ ராகு இதை பார்த்ததுமே உடனே ராகு வந்து இசைக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, வர்ஷினியும் ஸ்ரீஜாவும் வந்து பியூட்டி பார்லருக்கு நான் எந்த பியூட்டி பார்லர் சொன்னனோ அங்கே தான் அவங்க கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க, அதனால நம்ம போட்ட பிளான் படி எல்லாமே பக்காவாக இருக்கணும் அப்படிங்கவும் இப்போ இசை வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு என்னமோ வந்து இது நம்ம வந்து சுபத்ரா ஆண்டியை ஏமாத்துற மாதிரி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சுபத்ரா ஆண்டிக்கிட்டையும் நான் விஷால்கிட்டையும் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த கல்யாணத்தில் நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன், அதனால எனக்கு என்னமோ பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே ராகு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு இசை, ஸ்ரீஜாவை பற்றினு நம்மளுக்கு முழுசாக தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நீ உதவி பண்ண மாட்டியா? அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீஜா விஷால லவ் பண்ணவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் விஷாலும் தப்பு பண்ணலைன்னு தெரிஞ்சு போச்சுது, அது மட்டுமா எங்கள் அம்மாவை பழி வாங்குறதுக்காக தான் இந்த கல்யாணத்தையும் அவள் யூஸ் பண்ணிக்கிட்டுதா, ஆக மொத்தத்தில் ஒரு குடும்பத்தையும் ஒரு உயிரையும் நீ காப்பாற்றணும் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரிக்கு நீ செய்ய மாட்டியான்னு சொல்லி கேட்கவும் அப்போ இசையும் வந்து ராகவ் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி நீங்கள் சொல்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நீ கிளம்பு இசை, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் இசையை அங்கேருந்து பியூட்டி பார்லருக்கு கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகவ் வந்து அந்த பியூட்டி பார்லரில் உள்ள அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே சொல்லுங்கள் சார் அப்படிங்கும்போது, எங்கே பாரு நான் சொன்ன மாதிரிக்கே அவங்க எல்லாரும் அங்கே வராங்க அப்படிங்கும்போது சரி நான் சூப்பராகவே மேக்கப் பண்ணி விட்டுறேன் அப்படிங்கும்போது அப்போ அது மட்டும் இல்லை எனக்காக நீ இந்த உதவி செய்யணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படிங்கும்போது நான் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான், அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தையும் எங்கள் அம்மாவே காப்பாற்றணும், அதுக்காக தான் இந்த உதவியை நான் வந்து கேட்குறேன் அப்படிங்கும்போது என்ன ராகவ் சார் இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க, நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எனக்காக தான் இந்த பியூட்டி பார்லரையும் எனக்காக நீங்கள் வச்சு கொடுத்துருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது உங்கள் நிலைமையை நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ராகவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ஸ்ரீஜா, வர்ஷினி, சிந்தாமணி மூணுமே வந்திருந்தாங்க. உடனே ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் சொல்கிறாங்க, அங்கே பாரு வர்ஷினியோட எனக்கு மேக்கப் தூக்கலாகவே இருக்கணும், அதுவும் ஸ்பெஷல் மேக்கப்பாக இருக்கணும் அப்படிங்கும்போது அதனால என்ன பண்ணிட்டா போச்சு அப்படிங்கும்போது உடனே வர்ஷினி வந்து அந்த பொண்ணை கிட்ட கண்ணை காட்டவும் அந்த பொண்ணும் வந்து சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக வர்ஷினியை கூட்டிகிட்டு போகவும் உடனே அந்த சேர்ல உட்கார வைக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் மேக்கப் பண்ணுறதுக்காக அவங்க உட்காந்துருக்குறாங்க, நீங்கள் கொஞ்சம் வெளியே உட்காருங்க அப்படின்னு சிந்தாமணியை அவங்க அனுப்பி விட்டுறோம். உடனே சிந்தாமணியும் ஸ்ரீஜாவுக்கு ஸ்பெஷல் மேக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது தாராளமாக பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிந்தாமணியை வெளியே போய் உட்காந்துருக்கவும் உடனே வந்து அந்த பொண்ணு வந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்ப்ரே எடுக்கிறாங்க. அது வந்து ஸ்ரீஜா முகத்தில் வந்து அவங்க அடிக்கவும் ஸ்ரீஜா அப்படியே தூங்கியிருந்தாங்க.
அடுத்ததான் அந்த இடத்துக்கு இசை வந்துருந்தாங்க. வந்ததுமே ஸ்ரீஜாவை அந்த ரூமில் போட்டு பூட்டி இருந்தாங்க. இவங்க எவ்வளோ நேரம் இப்படி இருப்பாங்க அப்படிங்கும்போது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க 5 மணி நேரத்துக்கு இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இசையும் வர்ஷினியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இசைக்கு மேக்கப் பண்ணுறதுக்காக இருக்கவும் அப்பவுமே இசை வந்து கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது வர்ஷினி, நம்ம என்னமோ வந்து எனக்கு சுபத்ரா ஆண்டிக்கு துரோகம் பண்ணுற மாதிரிக்கு இருக்குது அப்படிங்கும்போது, நீ சுபத்ரா ஆண்டிக்கு துரோகம் பண்ணலை, உண்மையை சொல்ல போனால் சுபத்ரா ஆண்டியை நீ உயிரை காப்பாற்றுறதுக்காகவும் இந்த குடும்பத்தோட நன்மைக்காகவும் தான் நீ இது செய்கிற, அதனால நீ எந்த வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நீ மேக்கப் பண்ணிக்கோ, இந்த கல்யாணமும் உனக்கு தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ இசையும் வந்து சரி அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர ஆனாலும் அவங்க மனசுக்குள்ளுக்கு ஏதோ ஒரு பதட்டமாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது மேக்கப்லாம் பண்ணி முடிச்சதுமே முகத்தில் அந்த புடவையை போட்டு மூடி இருந்தாங்க. அப்போ சிந்தாமணி வரவும் உடனே வந்து சிந்தாமணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன முகத்தை மறைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நீங்க தானே ஸ்பெஷல் மேக்கப் பண்ண சொன்னீங்க, அப்படி இருந்தாக்கி இந்த மாதிரிக்கு மேக்கப் போட்டுட்டா 2 மணி நேரத்துக்கு அவங்க முகத்தை வெளியே காட்டக்கூடாது, அப்படி காட்டினாக்கி அவங்க முகத்துல வந்து அலர்ஜி வந்துடும் அப்படின்னு சொல்லவும், ஐயோ அப்படிலாம் வந்துட வேண்டாம், இப்படியே அவங்க முகத்தை மூடிக்கிட்டே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இசை, வர்ஷினி, சிந்தாமணி இவங்க 3 பேருமே கிளம்பியிருந்தாங்க. அப்போ வர்ஷினி வந்து அந்த பொண்ணுகிட்ட தலையாட்டமும் அந்த பொண்ணுமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த பொண்ணு வந்து ராகுவுக்கு ஃபோன் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரிக்கே நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு நான் ரொம்பவே வந்து கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்றதாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா இங்க சுபத்ராவை தான் காட்டுறாங்க. என்னது முகூர்த்தத்துக்கு டைம் ஆகி போச்சுது, இன்னும் ஆளை காணல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஃபோன் பண்ணலாம்னு சொல்லி எடுக்கும் போதே பார்த்தோம்னா இவங்க 3 பேருமே வந்திருந்தாங்க. என்னம்மா வந்துட்டீங்களா, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கிறோம், அங்கே முகூர்த்தத்துக்கு வர டைம் ஆகி போச்சுது, அதனாலதான் ஃபோன் பண்ணலான்ட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்கன்னு சொல்லவும், ஆமா என்ன வர்ஷினி உனக்கு மேக்கப் சூப்பராகவே இருக்குது, ஆமா ஸ்ரீஜாவு எங்க, அவன் மேக்கப்பை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்க முகத்துல துணியை போட்டு மூடி இருக்கிறாங்க. என்னத்தம்மா முகத்தை மறைச்சு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சிந்தாமணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அது ஸ்பெஷல் மேக்கப் ஆக்கும், அதனால தான் வந்து இந்த மாதிரிக்கு வந்து முகத்தில் துணியை போட்டு மூடி இருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே ஸ்ரீஜாவும் ஆமான்னு தலையை சைக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, முகூர்த்த நேரத்தில் வந்து பொண்ணு மாப்பிள்ளையோட முகத்தை பார்க்க வேண்டாமா, இப்படி முகத்தில் வந்து துணியை போட்டு மூடிட்டு இருக்குது, இது நம்மளுக்கு வழக்கமே கிடையாது அப்படின்னு சுபத்ரா சொல்லவும் உடனே வந்து அவங்க ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இப்போ வந்து 2 மணி நேரத்துக்கு முகத்தை வந்து வெளியே காட்டினாக்கி அப்புறமா ஸ்கின் ப்ராப்ளம் வந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான் இது ஸ்பெஷல் மேக்கப்னால இப்படி தான் முகத்தை மூடிட்டு வரணும் அப்படிங்கவும் சரி சரி வா டைம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இசையை சுபத்ரா வந்து அழைச்சிட்டு போகவும் வர்ஷினியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகவ் பக்கத்துல போய் வர்ஷினியை உட்கார சொல்லவும் வர்ஷினியை உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ விஷால் பக்கத்தில் அவங்க இசையை உட்கார வைக்கவும் உடனே வந்து என்னது முகத்தை மூடின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சுபத்ராவோட மாமியார் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லத்தை ஏதோ ஸ்பெஷல் மேக்கப்பா, அதனால 2 மணி நேரத்துக்கு முகத்தை காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்படியாம்மா என்னென்ன மேக்கப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அது மட்டும் இல்லாமல் பொண்ணோட முகத்தை பார்க்கணும்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுவாங்க அப்படிங்கும்போது, ஆமாத்த வேற என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி சரி பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க தாலி எடுத்துட்டு போய் எல்லாத்துட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கவும் உடனே சிந்தாமணி வந்து எல்லா தாலி எடுத்துட்டு போய் அவங்க ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போகவும் பானுமதி அங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க.
உடனே பானுமதியை பார்த்ததுமே சிந்தாமணி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கவும் உடனே பானுமதி சிரிக்கிறாங்க. எல்லாம் நான் நினைச்சதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிந்தாமணி பானுமதி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க பேசிக்கிடவும், சரி சரி சுபத்ரா பாத்திர போறா நீ போ அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா சிந்தாமணி தாலி எடுத்துக்கொண்டு அவங்க கொடுக்கவும் உடனே வந்து அவங்க ராகவ் கையிலையும் விஷால் கையிலையும் தாலி எடுத்து கொடுக்குறாங்க. பொண்ணு கழுத்துல தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ராகவ் வந்து வர்ஷினி கழுத்துல தாலி கட்டி இருந்தாங்க. இதை பார்த்ததுமே ருக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா விஷால் வந்து அவங்க இசை கழுத்துல ஸ்ரீஜா நினைச்சிட்டு அவங்க தாலி கட்டி இருந்தாங்க. உடனே சுபத்ரா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து எல்லாமே நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சிடவும் பெரியவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க ராகவும் வர்ஷினியும் வந்து சுபத்ரா அவங்க கணவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதே மாதிரிக்கு விஷாலும் இசையும் வந்து அவங்க சுபத்ராவும் அவங்க கணவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது உடனே அதான் இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சுதுல, இப்போ என் மருமகளோட முகத்தை நான் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா வந்து அவங்க இசை முகத்தில் மூடி இருக்கிற அந்த துணியை விளக்கிட்டு பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இசை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கத்தவும் உடனே பார்த்தோம்னா பானுமதி சிந்தாமணின்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. அது மாதிரி விஷாலும் பார்க்குறாரு. பார்க்கும்போது அவங்க இசையை தான் நிற்கிறாங்க. இசை கழுத்தில் தாலி இருக்கிறத பார்த்துட்டு உடனே எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அப்போ ருக்குமணி ஓடோடி வராங்க. என்னது இசை உன் கழுத்துலேயே தாலி கட்டினாரு விஷால் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே விஷாலும் பார்க்குறாங்க. என்ன இசை உன் கழுத்துல நான் தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இசை நீ பண்ணி வச்சிருக்கிற, அப்போ ஸ்ரீஜாவை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா பானுமதிக்கு சிந்தாமணிக்கு ஒன்றும் புரியல. உடனே சிந்தாமணி வந்து சொல்றாங்க, இங்க பாரு நீ எப்படி இங்க வந்த, நான் தானே உன்னை பியூட்டி பார்லர்ல இருந்து அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிந்தாமணி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சுபத்ராவுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே சிந்தாமணி வந்து கொஞ்சம் இரு, அப்போ பியூட்டி பார்லர்ல இருந்து நான் ஒன்னை தான் அழைச்சிட்டு வந்தேன்னா ஸ்ரீஜாவை நான் கூட்டிட்டு போனேன், ஆனா வரும்போது நீ தான் வந்தியா, அப்போ ஸ்ரீஜாவோட நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா ஸ்ரீஜா ஓட ஓடி வராங்க. உடனே வந்து சுபத்ரா அத்தை அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வரவும் உடனே சுபத்ரா வந்து அங்க பாக்குறாங்க. அப்ப ஸ்ரீஜா அங்கிருந்து ஓடோடி வரவும் என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டா அந்த இசை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கத்திக்கிட்டே வராங்க. அப்ப சிந்தாமணி வந்து என்னாச்சு ஸ்ரீஜா நீ எங்க இருந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பியூட்டி பார்லர்ல இந்த மாதிரிக்கு ஒரு ஸ்ப்ரே அடிச்சாங்க அப்படின்னு தூங்கிட்டேன், அதுக்கப்புறம் நான் கண் முழிச்சு பார்க்கும்போது நான் ஓடோடி வாரேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சுபத்ராக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இசை இந்த மாதிரிக்கு நம்மளை ஏமாத்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு விஷாலும் சுபத்ராவும் அடுத்தது என்ன முடிவு எடுக்க போறாங்க, அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.